சின்ன நாலாவது சின்னமா கொட்டு முறை சின்னம். கொட்டு முறை சின்னத்துல வாக்களித்து தம்பி விஜய பிரபாகரை வெற்றி பெற செய்யுங்கள். தம்பி விஜய பிரபாகர் அவர்கள் உங்களிடத்தில் ஓட்டு கேட்டு பேசுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் யதார்த்தமா ஜாலியா பேச, இதுக்கு மேல எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. ஏன்னா கள நிலவரம் எல்லாமே உங்களுக்கு தெரியுது. ராதாகிருஷ்ணன் அண்ணா அண்ணா காலனின்னு எல்லாமே சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே சட்டமன்ற கீழே வருது. இருந்தாலும் பாலாரம் பா எம்பி கீழே வருது. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நான் உழைக்க தயாரா இருக்கிறேன். என் கண் முன்னாடி வந்து பட்டாசு தொழிற்சாலை இதை புஷ்வானம் பண்ற மெட்டீரியல்லாம் இங்க பாக்குறேன் நான். ஆனா இங்க சிவகாசியில பட்டாசு தொழிற்சாலை நம்பிதான் பல குடும்பங்கள் இருக்கு. இன்னைக்கு இந்த பேரியம் நைட்ரேட் வராத முடியாதனால நம்ம பட்டாசு பட்டாசு தொழிற்சாலை கொஞ்சம் பின்தங்கி இருக்கு. நிச்சயம் என்ன என் உங்கள் குரலாக என் குரல் பாராளுமன்றத்தில் நிச்சயம் ஒலிக்கும். ஏன் இதை சொல்றேன்னா, துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டேன். மக்களுக்காக சொன்னா சொன்னதுதான் செய் கண்டிப்பாக செய்வோம். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களோட இலக்கு. அதுதான் இந்த கூட்டணி அமைச்சிருக்கோம். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தல் ஒரு துவக்கம். இது இதுல இருந்து மக்களாகிய நீங்கள் அதிமுக தேமுதிக கூட்டணிக்கு இந்த தேர்தலில் முரசு வாக்குகளை கொடுக்கணும் நான் தாழ்மையோட கேட்டிருக்கேன். ஏன்னா அண்ணன் நிறைய இந்த தொகுதி மக்களுக்கு செஞ்சிருக்காங்க. மீண்டும் அண்ணன் அதே மாதிரி பழைய அமைச்சர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும். அவங்களும் அவர் கூட துணையா இருந்து நாங்களும் உங்களுக்கு உழைக்க தயாரா இருக்கிறோம். இன்னைக்கு இருக்க திமுக காங்கிரஸ் அரசு இந்த தேர்தலில் காசு கொடுத்து ஜெயிச்சலாம்னு ஒரு குருட்டு நம்பிக்கையில இருக்காங்க. ரொம்ப நாள் ரெண்டு வருஷம் தான் உங்களுக்கு இங்க நீங்க ஓட்டு போட்டீங்க. இப்பயே நீங்க உங்க உங்க குறைகள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கீங்க. பழைய அண்ணன் பண்ணது எல்லாமே இன்னும் இருக்குன்றீங்க. ஆனா திமுக எதுவுமே பண்ணலன்றீங்க. அப்ப உங்கள் மக்கள் நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்க, இதுல இருந்தே எனக்கு தெரியுது. அதனால எல்லாருமே கொட்டு முரசுக்கு இந்த தேர்தலில் வாக்குகளை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். கடுமையான வெயில், நல்லா சுருக்கமா முடிச்சுக்கிறேன். எல்லாருமே கொட்டு முரசுக்கு போடுங்க. உங்க வீட்டு மகனா உங்க வீட்டு பிள்ளையா நான் உங்களுக்கு உழைக்க தயாரா இருக்கேன். ஏப்ரல் பத்தொன்பது நாலாவது பட்டன் முரசு எல்லாரும் வாக்குகளை கொடுக்கணும். நான் தாழ்மையோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா, நாங்க வைஸ் சேர்மனா வர்றதுக்கு முன்னாடி ராதாகிருஷ்ணன் காலனிக்காரங்க நீங்க எங்க பைப் இருந்துச்சு எது இருந்துச்சு பூரா தள்ளு தள்ளு வண்டியில எங்கிட்ட கம்மா பக்கம் போகணும், இல்லைன்னா அங்கிட்டு போகணும். எங்கிட்ட போய் அந்த அந்த குடம் என்ன குடம் என்ன குடம் பிளாஸ்டிக் குடத்தை முட்டாயை கொடுத்து முட்டாயை கொடுத்து ஏமாத்துறாங்க. சீனி சக்கரை சித்தப்பா ஏர்டெல் நக்கப்பானுங்க, அதான் ஓடிக்கும். சக்கரைன்னு சொன்னா இனிக்குமா? யாரு எல்லாம் எங்களுக்கு தெரியும். என்ன பிரச்சனைங்கிறது எங்களுக்கு புரியும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட கேப் ஆயிடுச்சுன்னா காரணம் ஆட்சி மாறிடுச்சு. இப்ப தேர்தல் வந்திருக்கு. இந்த தேர்தலில் சரியான ஒரு பாடத்தை திமுகவுக்கு போட்டுருக்கு. தம்பி விஜய பிரபாகர் அவர்களை ஒட்டு முரசினத்துல ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்யுங்க. நீங்க எல்லாத்தையும் நைட்ல உட்காந்து பேசுங்க, கோயில் வாசல்ல பேசுங்க, சமுதாய தலைவர்கள் ரெண்டு மூணு பேர் வந்திருக்கீங்க, அவங்க எல்லாம் பேசுங்க. தம்பிக்கு ஓட்டு போட சொல்லுங்க. இங்க நாங்க தான் பொறுப்பா பாத்துக்கிற போறோம். தம்பி வீடு வீடா வந்து நன்றி சொல்ல வரும்போது ஒவ்வொரு ஒரு நாலு வார்டுக்கு ஒரு நாள் தான் வரப்போறோம். இப்படி ஒட்டுமொத்தம் சுத்த முடியாது. இன்னும் பாது பதினாலு நாள் தான் இருக்கு பாருங்க. இப்ப வீட்டுக்கு போய் சாப்பிட்டு குளிச்சோட பழையபடி போகணும் கிராமங்களுக்கு. இப்படியே போய் கால்லாம் வலிக்குக்கா. என்ன செய்ய, சாயங்காலம் எத்தனை ஊருக்கு தான் சாயங்காலம் போவேன்? எங்க அப்படி போனா முடியாது. ஆறு தொகுதியில போறோம். இங்க இருந்து இங்க எங்க நம்ம இல்ல இல்ல உரம்பு சங்கரன்கோவில் பக்கத்துல இருந்து அங்க திருப்பரங்குன்றம் அந்த காமராஜர் காலேஜ் வரைக்கும் போட்டி அத்தனை ஏர்போர்ட்டை தாண்டி அங்க வரைக்கும் போகணும். சுத்தி வரலன்னா வேட்பாளர்கிட்டே வரலன்பாங்க. நாளைக்கு நம்ம என்னப்பா தம்பி அருண் உண்மையா இல்லையா? அதனால எல்லா பக்கமும் போக வேண்டியிருக்கு. அதனால நாங்க மதியமும் சுத்துறோம். நாங்க வெயில்ல சுத்துறோம். எனக்கு வெயில்ல கறக்கமா வருது. தண்ணியை தண்ணியை குடிச்சிட்டு இருக்கோம். நீங்களும் வெயில்ல போற கறிங்க எங்கேயோ போய் தண்ணியை கிண்ணி சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க. போயிட்டு மாமா, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன். வெயில்ல நாங்களும் காலையில சுத்திக்கிட்டு இருக்கோம். தம்பி விஜயபிரபாகர் இந்த மேடை ஏறும்போது கேட்டாரு, அண்ணன் எத்தனை பாயிண்ட் என்ன இருக்குன்னு. ஒன்னே ஒன்று ராதாகிருஷ்ணன் காலையில முடிச்சு அப்படின்னு. பதினாறு பதினேழு பாயிண்ட் நீங்க ஒன்பது ஒன்பது மணிக்கெல்லாம் ரெடியா இருக்குன்னு எனக்கு தெரியும். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறோம். அவரும் ஒரு ஒரு நிமிஷத்துல முடிச்சிடுவாரு. ராதாகிருஷ்ணன் காலனிக்கு தண்ணீர் கொண்டு போய் நாங்கள், சாலை ஓட்டு கொடுத்தது நாங்கள், பட்டா வாங்கி கொடுத்தது நாங்கள், இடிப்பதற்கு அன்றைக்கு அதிகாரிகள் முயற்சி தடுத்தது நாங்கள், பட்டா வாங்கி கொடுத்தது நாங்கள், கலையரங்கம் கட்டி கொடுத்தது நாங்கள். எப்ப பட்டா கொடுத்தோம், நீங்க அதை போய் பதிவு பண்ண வச்சுட்டு இருக்கீங்க. பட்டா கொடுத்தோமா இல்லையா? நீங்க பதிவு பண்ண சொன்னா நீங்க பதிவு பண்ண வச்சுக்காத. எனக்கு விசா நேரத்தை விசாரிச்சிட்டேன், அது சரி பண்ணி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட்டா இன்னும் கொஞ்சம் பேருக்கு கொடுக்காம இருக்கு. நான் அண்ணா காலனிக்கெல்லாம் கொடுத்தோம். அண்ணா காலனி கொடுத்து அவங்க அப்படியே கொண்டு போய் ஆர்டிஓ ஆஃபீஸ்ல கொண்டு போய் ரெக்கார்ட் பண்ணி பதிஞ்சு வச்சிடணும், பதிஞ்சிடணும். என்னம்மா டேங்கு கொண்டு வந்தோம், ஒண்ணுக்கு ரெண்டு டேங்கு. பிள்ளையார் கோயிலை கட்டுறதுக்கு நான் உதவி பண்ணியிருக்கேன். பிள்ளையார் கோயிலை கட்டினோம், சிவன் கோயிலை கட்டினோம், குரு குரு குருமூர்த்தி வந்து குரு பகவான் கோயிலை கட்டினோம், எல்லாம் கட்டினோம். உள்ள வந்து போனா லேட்டாகும், கார் திரும்ப காத்தான் சைட்ல வந்து நிக்கிறோம். எம்மா அங்க நிக்கிறீங்க ஓரமா, எல்லாரும் கேட்டுக்கங்க. ஆனா எதிலாவது ஒன்னாவது திமுக ஆட்சி மூணு வருஷத்துல இந்த பகுதி செஞ்சிருக்கா? சரி, நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி விட்டு போனாரு, உங்களை எப்பயாவது ஓட்டு கேட்டாவது வந்தாரா? நன்றி சொல்லியாவது வந்தாரா? இப்பயும் ஓட்டு வர மாட்டாரு. அவருக்கு தைரியம், நமக்கு ஓட்டு போட்டுருவோம். அதனாலதான் மக்கள் பூரா அடிச்சு ஓடிட்டா, கண்டா வர சொல்லுங்க, விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினரை கண்டா வர சொல்லுங்கன்னு வாக்கு சொல்லிருக்காங்க. அப்படியெல்லாம் தம்பி விஜய பிரபாகர் இருக்க மாட்டார். ஏன்னா அவர் அவருடைய அப்பா விஜயகாந்த் வந்து ஒரு நியாயமான நேர்மையான மனிதர். அவர் இறந்ததுக்கு பின்னாடிதான் ஒரு மனிதனுடைய புகழ் தெரியும்.
புரட்சித் தலைவர் இறந்தார், இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். புரட்சித் தலைவர் அம்மா இறந்தார்கள், இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் இறந்தார், இன்றைக்கு மக்கள் மனதில் நிறைந்திருக்கிறார். காரணம், வள்ளல்கள் இன்றைக்கு மக்களால் பேசப்படுவார்கள். கொடுக்கின்ற குணம் படைத்தவர்கள். என் பையிலிருந்து பணம் எடுத்து ஏழையில் கொடுத்தா அது கொடைத்தன்மை. சரவண பையிலிருந்து கொடுத்தா அது என்ன கணக்கு? அது கொடைத்தன்மை கிடையாது. நாங்கெல்லாம் எங்க பணத்தை கொடுத்து மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள். இப்ப கொடுக்க முடியாத பணம் பின்னாடியே வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்க. பாருங்க எத்தனை வீடியோ, பூரா செல்போன் பூரா வீடியோவா இருக்கு. அதனால இப்ப எது செஞ்சாலும் பிரச்சனை. தேர்தல் கமிஷன் டைட்டா இருக்கு. நான் உங்களுக்கு எல்லாம் உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு தெரியும்ல. நீங்க கேட்பீங்க ஏன் ராஜபாளையம் போனீங்கன்னு. இந்த வாரம் வீரியாத்தவர் வந்துட்டார், எங்கடா ஆளை காணோம்னு பார்த்தேன். சங்கு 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 எங்க ஆழ்த்திலிருந்து வர மாதிரி தெரியுது. என்ன செய்யுது உடம்பு? குடும்பம் சேருதா? எந்த ஆஸ்பத்திரி இருக்காரு? என்ன செய்யுது உடம்புக்கு? ஸ்கேன் பண்ண அப்ப ஒண்ணும் செய்யாது. ஒட்டுமொத்தமா வந்து நீங்க கொட்டு முறை சின்னத்துல வாக்களிங்க. இங்க வந்து பிள்ளைவாழ் சமூகம் இருக்கு, தேவர் சமூகம் இருக்கு, விஸ்வகர்மா சமூகம் இருக்கு. பல்வேறு சமூகங்களை சேர்ந்த மக்கள் ஒருங்கிணைந்து வாழக்கூடிய பகுதி இந்த பகுதி. நீங்கள் நாயக்கர் சமூகம் இருக்கு. நீங்கள் ஒட்டுமொத்தமாக அதிமுக ஆதரவற்ற அருமை தம்பி விஜய பிரபாகர் அவர்கள் ஒரு நல்ல மனிதர். அவரோடு பழகி இந்த காலங்களில் பார்க்கிறேன். ஒரு இளம் வயசுல, முப்பத்தி ரெண்டு வயது இளம் வயசுல எந்த தவறும் இல்லாம சுத்த சைவமா இருக்காரு. அப்படி நடிகர் வீட்டு பிள்ளைகள் அப்படிலாம் கிடையாது. மெட்ராஸ்ல ஒரு கவுன்சிலர் பிள்ளை கூட பாத்தீங்கன்னா வண்டியை போட்டுக்கிட்டு தண்ணியை போட்டுக்கிட்டு தலைகளா போயிட்டு இருக்கான் கவுண்ட் ரோட்ல. என்னன்னு கேட்டா சர்க்கஸ்ங்கிறான். டிவியில பாத்துருப்பீங்க, ஒரு சக்கரத்துல போறான். அப்ப நான் ஒரு வீடு கேட்டேன், ஒரு சக்கரத்துல போறேன், எதுக்கு ஒரு சக்கரத்தை கழட்டி வச்சுறாங்க, ஏன் ஒரு சக்கரத்துல போறேன்னு? அப்படித்தான் போறாங்க. என்னன்னு கேட்டா ஒரு கவுன்சிலர் பையனுங்கிறாங்க. கவுன்சிலர் பையனா இப்படியா போகணும்? நம்ம எல்லாம் கவுன்சிலர் இல்லையா? வேற இப்படியா போகணும்? ஒரு ஒரு மெட்ராஸ் அப்படி போச்சு. பூரா போதை பொருளை போட்டு மக்கள் அங்க நொந்து போய் கிடக்காங்க. இப்ப கூட ஒரு பொம்பளை டாஸ்மார்க் மூடிக்கலான்னு புக்கில் வச்சு வளைச்சு பிடிச்சி கடிச்சு, வளைச்சு பிடிச்சி டாஸ்மார்க் பிடிச்சி கடிச்சு ஒருத்தன் டாஸ்மார்க் போட்டுட்டு மூடவே போடாங்கிறான். அங்கக்குள்ளே கடையை மூட போறாங்க. ஆனா கடையை நாங்க மூடணுங்கிற முடிவு பண்ணிட்டோம். இது மக்களை பயங்கரமா பாதிக்குது. இளைஞர்கள் மத்தியில கொஞ்ச நாள் கொஞ்சமா குறைச்சிருவோம். எல்லாம் பாவம் ஏழை வீட்டுல போய் சரக்கு போட்டுட்டு நேரா பொண்டாட்டி பிள்ளை போய் அடிக்கிறான். வேற யாராவது ஆம்பளை அடிக்கிறான்னு கிடையாது. நேர வீட்டுல பிள்ளை அடிக்கிறது, பொண்டாட்டி அடிக்கிறது.
ஆட்டோல தான் கிடக்கும்.
சோறு வாங்கி போட்டு கஷ்டப்பட்டு அந்த பொம்பளை சாப்பாடை பொங்கி சோறை போட்டா சோறை தின்னு போட்டு சும்மா இருப்பாங்களா?
நீ நீ தான் போட்டு வச்சிருக்க. ஆமா,
பொத்து பொத்துன்னு அடிக்கிறது.
ஆட்டோல தான்டா கிடக்கு.
இந்த நிலைமை கூடி போச்சு. காவல் நிலையத்தில் இந்த பெட்டிஷன் தான் வருது.
நீ தான்ப்பா அப்படி போட்டு நீ தான் அதை போய் உழப்ப வைக்கிற.
உண்டா இல்லையா அக்கா? ஏப்பா அண்ணா காலனிக்கு தண்ணி வசதிக்கு இந்த பேக்கில் கொடுத்து பைப்ல போட போனோம். அந்த தோட்டத்துக்காரு இல்ல இல்ல தண்ணி ஏற்கனவே பறிச்சுக்கணும் நமக்கு தாமிர தண்ணிய.
ஏக்கா தண்ணி அண்ணா அண்ணா வேலைக்கு வருதா இல்லையா? பதிச்சு வச்சு பைப்பு விடலையா? அதான் கேட்க, நான் தானே பயிற்சி சிமெண்ட் ரோடு போட்டு விட்டேன். அப்படியா? நீங்க அண்ணா வேலையாமா? அப்படியா? ஐயா துறை உங்களுக்கு என்ன வேணும்? அண்ணாச்சி அவர் சொல்லிதானே பயிற்சி. நானு நான் வந்தாலும் நைட்ல பத்தரை மணிக்கு பட்டா கொடுத்தேன். ஆ தண்ணி பயிற்சாச்சு விடாம இருக்க விஷயம் எனக்கு தெரியாதே. ம் உள்ள வரணுங்கிறீங்களா? சரி சரி சரி, நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேம்மா. ஏமா எங்க அண்ணா இல்லையாம்மா? அப்ப அங்க போனா வழி வச்சு கேட்பாங்க. ஓஹோ, அப்ப இப்பயே பதில ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏமா நாங்க தான் பைப் வச்சோம், உங்களுக்கு சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்தோம், எல்லாம் பண்ணி கொடுத்தோம். அண்ணா காலனி எப்படி இருந்துச்சு? அண்ணா காலனி இடிக்கிறதுக்கு ஜேசிபியோட வந்தாங்க. தடுத்தது கேட்டார் பாலாஜி வைஸ் சேர்மனா இருந்தேன், நான் தான் தடுத்தேன். மந்திரி நாளுக்கு கூட பட்டா கொடுத்தேன். ரெண்டாயிரம் பேருக்கு ஒரே நேரத்துல பட்டா கொடுத்தோம் ராத்திரி ராத்திரியா. என்ன இன்னும் குறைகள் இருக்கு. இப்ப எங்கிட்ட என்ன அதிகாரம் இருக்கு? ஜெயிச்சவங்க கிட்ட கேட்க மாட்டீங்க, அவங்களுக்கு ஓட்டை போட்டு போடுறாங்க. எப்படி ஜெயிக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. எங்களை வழி மறிச்சு டான்ஸ் பார்க்க நிப்பாட்டுங்கிறாங்க. கடையை திறந்துகிட்டே இருக்காரு ஸ்டாலின். கடையை கூட்டிடுமா சொல்லிட்டீங்களாமா? கூட்டிடுமா? இல்ல, எல்லா எல்லா பெண்களுடைய ஏகபத்த ஆதரவு வந்து கடையை மூடத்தான். அது நான் சொல்லிடுறேன் மேல வரைக்கும். எந்த இடத்துல போனாலும் இதுதான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு இப்ப எல்லா இடத்துலயும் பிரச்சனை ஆகி போச்சு. உண்மையான சரக்கும் கிடையாது. அது போல எங்க இருந்து வர்றது தயார் பண்ணாங்க என்னன்னு தெரியல. குடிச்சு போட்டு மண்டையெல்லாம் பிச்சுக்கிட்டு அவன் வாட்டு காலையில என்னென்ன என்னென்ன பேசணும் உங்களை அப்படின்னு கேட்கிறான். ஏ நீ தாண்டா பேசணும் வழிபறிச்சு, நீ தாண்டா சண்டைக்கு வந்து கேட்டா, ஏன்னா நான் எங்க நீ எங்கனே எங்க காலனிக்கு வந்தீங்க, நான் உங்களை பார்த்து ரெண்டு வாரம் ஆச்சுங்கிறான். அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அதனால அதையெல்லாம் மாத்துவோம். அதிமுக ஆட்சி வரணும், எடப்பாடி ஆட்சி வரணும். கேப்டன் அவர்களும் நாங்களும் கூட்டு சேர்ந்திருக்கிறோம் ஒரு நல்ல ஆட்சி அமைப்பதற்காக. அதற்கு அஸ்திவாரமாக முன்னோட்டமான தேர்தல் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தல் தம்பி விஜய பிரபாகரன் நீங்கள் வெற்றி பெற செய்யுங்கள். இந்த பகுதிக்கு நீங்கள் தேவையான சொல்லுகின்ற பணியை அவருடைய திட்டத்தின் வாயிலாக நான் செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். சின்ன நாலாவது சின்னமா கொட்டு முறை சின்னம், கொட்டு முறை சின்னத்தில் வாக்களித்து தம்பி விஜய பிரபாகரை வெற்றி பெற செய்யுங்கள். தம்பி விஜய பிரபாகர் அவர்கள் உங்களிடத்தில் ஓட்டு கேட்டு பேசுகிறார்.